Selvam poultry farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு 13/12/2023 ரிசீவ்டான பேட்சோட ரிசல்ட் பற்றி நம்ம டோட்டல் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்னு எடுத்துட்டிங்கன்னா 11,800 ஸ்கொயர் ஃபீட்டு. அடுத்து இதில் நம்மளுக்கு இறக்குனது டோட்டல் சிக்ஸோட கவுண்டிங் பார்த்தீங்கன்னா 10,386 சிக்ஸ் இறக்கியிருக்கு. இதோட ரிசல்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரிசல்ட் அப்படின்னா நம்மளுக்கு சிக்ஸ் இறக்குறதுக்கு முன்னாடி பண்ணை சுத்தம் பண்ணதுலேருந்து லாஸ்ட்டு நம்ம சிக்ஸ் இறக்கி வளர்த்து லாஸ்ட்டு கோழி பிடிக்கிற வரைக்கும் நம்மளுக்கு டோட்டலாக என்னென்ன செலவு, எவ்வளோ செலவுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பேட்சில் நம்மளுக்கு எவ்வளோ ப்ராஃபிட்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த பேட்ச் ரிசல்ட்டில் நம்ம இரண்டு செலவு மட்டும் நம்ம ஆட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சிக்ஸுக்கு பயன்படுத்தின தண்ணியோட செலவு, அடுத்து நம்ம இந்த பண்ணையில் வேலை சேர்ந்த ஆட்களுடைய சம்பள கணக்கு. இது ரெண்டுமே நான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா எந்த ப்ராஃபிட் வீடியோவும் நான் இது எடுத்துக்கல. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இது ரெண்டுமே வந்து தண்ணி நம்மளுடைய இது, அது மட்டும் இல்லாமல் பண்ணையில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் வந்து நம்ம தான். ஸோ அதனால் இது ரெண்டுமே வந்து நம்ம எவ்வளோ செலவுன்னு சொல்லி நம்ம கணக்கு எடுத்துக்கவே இல்லை. ஸோ உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக வந்து இதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கங்க. நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு வரக்கூடிய புதிய நண்பராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒவ்வொரு பேட்ச் கோழி பிடிச்சி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டிய முதல் வேலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோழியோடைய கழிவுகளை வந்து க்ளீன் பண்ணி ஆகணும். ஏன்னா நம்ம அதுதான் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய வேலை. எதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடுத்த பேட்சுக்கு வந்து குறிப்பிட்ட டைம் தான் இருக்குது. ஏன்னா நம்ம அது ரொம்ப நாள் வந்து பண்ணையிலே விட்டுட்டோம்னா அதோடைய அமோனியா ஸ்மெல்லாம் அதிக அளவில் ஃபார்ம் ஆகி நம்மளுக்கு அடுத்த பேட்சோட ரிசல்ட் வந்து பாதிக்கும். ஸோ அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு செட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடும். ஸோ அப்படி ஆறுனா தான் நம்மளுக்கு அடுத்த பேட்ச் வந்து இன்னும் வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை எடுக்க முடியும். நம்ம அடுத்து செய்யக்கூடிய வேலைன்னு எடுத்துட்டா நம்மளுக்கு Sintex tank, nipple line, pipe line இது எல்லாம் வந்து நம்ம கோழி பிடிச்சி முடிஞ்சதுமே வந்து அதில் இருக்கக்கூடிய தண்ணி ஃபுல்லாக நம்ம வெளியேற்றிடணும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தண்ணி நம்ம மருந்து தண்ணி அப்படியே விடும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கெல்லாமே படிஞ்சு நிப்பிள் அடைச்சு திரும்ப அடுத்த பேட்சுக்கு பார்த்தீங்கன்னா அதில் ட்ராப் வர ஆரம்பிக்கும். இல்லை அப்படின்னா நம்ம கழுவுனாலும் நம்மளுக்கு ஃபுல்லாக நிப்பிள் லைனில் கழுவும் போது நிப்பிளோட கீழ் பகுதியில் வந்து அடைச்சிக்கு. இந்த மாதிரி பிரச்சனை வந்து நம்ம ஒவ்வொரு பேட்ச்லையும் வந்து சந்திக்க வேண்டியது இருக்குது. அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பேட்ச் முடிஞ்சதுமே அதில் இருக்கக்கூடிய தண்ணி ஃபுல்லாக நம்ம வெளியேற்றிட்டோம்னா நிப்பிள் வந்து ஃபுல்லாக காஞ்சிரும். ஏன்னா உள்ள தண்ணி இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம கழுவும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல தண்ணியை விட்டு நம்ம அதில் வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ண அப்படின்னா திரும்ப அது மாதிரி வந்து டெஸ்ட்லாம் போய் நிப்பிள் லைனில் அடைக்காது. அடுத்து நம்ம இந்த Sintex tank, pipe line, nipple line இது எல்லாமே கழுவி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு கீழே வந்து ஃப்ளோர் ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அடுத்து சைடு தார்ப்பையும் க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் பண்ண வேண்டிய வேலைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த தரையில் கீழே வந்து நம்ம சுண்ணாம்பு கற்களை பயன்படுத்தி அதை நம்ம கரைச்சி விட வேண்டிய வேலை தான். ஏன்னா இது வந்து நம்ம ஒவ்வொரு பேட்சுக்கும் நம்ம கம்பல்சரி நம்ம பண்ணி ஆகணும். ஏன்னா நம்ம ஒயிட் சுண்ணாம்பு வேறு எதாவது நம்ம பயன்படுத்தும் போது அது வந்து ஒரு தேவையில்லாத செலவு தான். ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து இந்த கல் சுண்ணாம்பை பயன்படுத்தலை. இது பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட பாக்டீரியாக்கள் இருக்கும்போது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியாக்கள் எல்லாமே அழிக்கப்படுது. ஸோ அதனால வந்து அடுத்த பேட்சில் நம்மளுக்கு எந்த ஒரு தொற்றுமே இருக்காது.
அடுத்து நம்ம 11,800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம பயன்படுத்துகிற சுண்ணாம்பு கற்கள் பற்றி பார்த்துடலாம். இதில் டோட்டலாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 13 வல்லம் பயன்படுத்திடுவோம். இந்த வல்லம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு அளவுகோலாக பயன்படுத்தியிருந்தாங்க. இன்றைய காலகட்டத்தில் அந்த சுண்ணாம்பு சூழலில் வந்து இதை பயன்படுத்திருக்காங்க. டோட்டலாக நம்மளுக்கு 13 வல்லம். ஒரு வல்லத்தோட நம்மளுக்கு வெளியே எடுத்தீங்கன்னா நம்மளுக்கு 60 ரூபா. டோட்டலாக 13 வல்லம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டல் அமௌண்ட்டு சுண்ணாம்புக்கு மட்டும் 780 ரூபா நம்ம செலவு பண்ணிக்கிறோம். நம்ம இந்த சுண்ணாம்பு அடித்து முடிச்சதும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எம்டி செட்டில் நம்ம ஒரு மருந்து மேலே கிருமி நாசினி வந்து அடிச்சு விடணும். ஸோ அடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மஞ்சி போட போகிறோம். இந்த மஞ்சி போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதுக்கு மேலே ஒரு கிருமி நாசினி அடிக்கணும். ஸோ அப்படி அடிக்கும்போது நம்மளுக்கு திரும்ப வந்து எம்டி செட்லேருந்து நம்ம மஞ்சிக்கு வராது. ஸோ மஞ்சிலேருந்து அடுத்து நம்மளுக்கு குஞ்சுகளுக்கு வந்து நோய் பரவாது. இது எல்லாமே தடுக்கிறதுக்காக நம்ம இந்த முறையை வந்து கண்டிப்பாக கையாளணும். நம்ம இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த 11,800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்மளுக்கு மஞ்சியோட அளவு எடுத்துட்டா நம்மளுக்கு 2 லோடு பயன்படுத்திக்கிறோம். ஒரு லோடோட விலை எடுத்துட்டா நம்மளுக்கு 5500. டோட்டலாக 2 லோடோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 11,000 ரூபா வந்து மஞ்சிக்கு செலவு பண்ணிக்கிறோம். அடுத்து நம்ம சிக்ஸ் வர்றதுக்கு முன்னாடி நம்ம சீலிங் ஏரியாவில் தட்டிக்கடியில் பயன்படுத்தக்கூடிய நியூஸ் பேப்பர் பற்றி பார்த்துடலாம். நம்ம டோட்டலாக அந்த 11,800 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம நியூஸ் பேப்பர் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 10 கிலோ பயன்படுத்திக்கிறோம். ஒரு கிலோவோட ரேட் எடுத்துனா நம்மளுக்கு 45 ரூபா. டோட்டலாக 10 கிலோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 450 ரூபா வந்து நியூஸ் பேப்பர் மட்டும் செலவு பண்ணிக்கிறோம். உங்களுடைய பண்ணையில் வந்து இந்த சீலிங் ஏரியாவில் வந்து நியூஸ் பேப்பர் எது பயன்படுத்துறீங்க? அதாவது நியூஸ் பேப்பரா இல்லை அப்படின்னா இந்த ரோல் பேப்பரா? அப்படி பயன்படுத்தும் போது எது காஸ்ட் வைஸ் கம்மியாக வருது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சிக்ஸ் இறக்குனதுக்கப்புறம் பயன்படுத்தக்கூடிய கறி நம்ம ஃபஸ்ட்டு 2 பண்ணையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கறி தான் பயன்படுத்துகிறோம். இன்னும் 2 பண்ணையில் நம்மளுக்கு கேஸ் ப்ரூடிங் பயன்படுத்துகிறோம். நம்ம இந்த கறி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக 4 மூட்டை நம்ம செலவு பண்ணிக்கிறோம். அது ஒரு மூட்டைக்கு அமௌண்ட் எடுத்தோம்னா நம்மளுக்கு 1350 ரூபா வந்து செலவு வருது. டோட்டலாக 4 மூட்டை நம்ம எடுத்துனா டோட்டல் அமௌண்ட்டு 5400 ரூபா வந்து கறிக்கு மட்டும் செலவு வருது. அடுத்து நம்ம இன்னும் 2 மணிக்கு நம்ம பயன்படுத்துகிற கேஸ் ப்ரூடிங். இந்த கேஸ் ப்ரூடிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செலவு கம்மியாக தான் வந்திருக்கு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக 2 மணிக்கு, அதாவது 6000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம கேஸ் ப்ரூடிங் பயன்படுத்திருக்கிறோம். அந்த 6000 ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக 2 to 2.5 drum தான் நம்மளுக்கு கேஸ் முடிஞ்சிருக்கு. அதுக்கு டோட்டல் அமௌண்ட் எடுத்துனா நம்மளுக்கு 2350 ரூபா கேஸ்க்கு மட்டும் செலவு. நம்மளுக்கு கறி காட்டிலும் இது வந்து செலவு கம்மியாக தான் வருது கேஸ் ப்ரூடிங். சிக்ஸ் வந்ததுலேருந்து நம்ம கறிக்கு அப்புறம் அடுத்து நம்ம செலவு பண்ணக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேக்சின் தான். ஏன்னா நம்ம ஒரு பேட்ச் நம்ம சிக்ஸ் இறக்குனதுலேருந்து லாஸ்ட்டாக கோழி பிடிக்கிற வரைக்கும் டோட்டலாக 3 வேக்சின் இருக்குது. அதாவது வேக்சின் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸ் வந்து ஃபஸ்ட் நாள் ஒரு வேக்சின், அடுத்து 12வது நாளில் செகண்ட் வேக்சின், அடுத்து வந்து 18வது நாளில் தேர்ட் வேக்சின். இது நம்ம ஒவ்வொரு பேட்சிலும் நம்ம கம்பல்சரி வந்து வேக்சின் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டோட்டலாக இந்த வேக்சின் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம வேக்சின் வச்சு தான் பண்ணியிருக்கோம். ஒரு வேக்சினேட்டருக்கு வந்து சிக்ஸுக்கு வந்து 15 பைசா. டோட்டலாக ஒரு வேக்சினுக்கு நம்மளுக்கு 1600 வந்து செலவு வருது. அதுவே நம்ம 3 வேக்சின் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4800 வந்து டோட்டலாக செலவு வேக்சினுக்கு மட்டும். அடுத்து டோட்டலாக இந்த பேட்சோட மெடிசன் காஸ்ட் பற்றி பார்த்துடலாம். நம்ம இந்த கோழி வந்ததுலேருந்து லாஸ்ட்டு கோழி பிடிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெடிசனுக்கு செலவு பண்ணது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 9430 ரூபா. நம்ம இது வந்து அதிக அளவில் வந்து செலவு பண்ணிக்க தேவையில்லை.
நம்ம செலவு பண்ண காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு மெடிசன் கொடுக்காம நம்ம கோழி வளர்க்க முடியும். அதாவது ஒரு நோய் தொற்று அதிகமாகிடுச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து மெடிசன் கொடுத்தா நம்ம அதை கட்டுப்படுத்தி ஆகணும். அப்படி நம்ம கட்டுப்படுத்தாம விட்டுட்டு அப்படின்னா நம்மளுக்கு அதிக அளவில் மாற்றாட்டி போக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால நம்ம கண்டிப்பாக வந்து இந்த மெடிசன் செலவு பண்ணித்தாகணும். ஏன்னா ஒரு நோய் வந்து கம்மியான ஒரு பாதிப்பில் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இயற்கை மருந்துகளை பயன்படுத்தலாம். ஏன்னா அது வந்து அந்த ஸ்டேஜுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுவே அதிக அளவில், அதாவது ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் நம்மளுக்கு நோய் தாக்கம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இது மாதிரி மருந்து பயன்படுத்தி ஆகணும். ஏன் அப்போ தான் நம்ம ஒரு குறைந்த அளவு மார்ட்டாலிட்டியை வந்து நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும். அடுத்து நம்ம ஒரு பேட்சில் பயன்படுத்த கரண்ட்டோட செலவுல பற்றி பார்த்துடலாம். நம்ம ஒரு பேட்சில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நைட் டைம் மட்டும் தான் நம்ம லைட் பயன்படுத்துகிறோம். அதுவே நம்ம பகல் டைமில் எதுவுமே பயன்படுத்துறது கிடையாது. அதுவே நம்ம வெயில் காலங்களில் வந்து நம்ம ஃபாகர் பயன்படுத்துவோம், கார் வாஷர் பயன்படுத்துவோம். ஸோ இந்த செலவு வந்து மற்ற காலகட்டங்களில் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதுவே நம்ம பகலில் வந்து நம்ம ஃபேன் பயன்படுது அப்படின்னா இன்னும் வந்து கரண்ட் பில் அதிகமாக தான் வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேன் பயன்படுத்தும் போது இந்த 11,800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேக்ஸிமம் வந்து 4000 to 5000 வந்து கண்டிப்பாக வந்து கரண்ட் பில் வர ஆரம்பிக்கும். ஸோ இது நம்ம லைட் மட்டும் பயன்படுத்துறதுனால நம்ம டோட்டலாக ஒரு பேட்சுக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 2214 ரூபா வந்து இபி பில் வந்திருக்கு. இந்த பேட்சில் நம்மளுக்கு கோழி பிடிச்சி பார்த்தீங்கன்னா 33 ஏஜில் டோட்டல் கோழி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதாவது சிக்ஸோட கவுண்டிங் 10,386. இதில் நம்மளுக்கு மார்ட்டாலிட்டியோட பர்சன்டேஜ் எடுத்துகிட்டா நம்மளுக்கு 4.2%. டோட்டல் மார்ட்டாலிட்டி வந்து 417. இதில் வந்து நம்மளுக்கு டோட்டல் வந்து கோழி பிடிச்சது வந்து நம்மளுக்கு 9,984 கோழி. இதில் டோட்டல் வெயிட்னு எடுத்துட்டா நம்மளுக்கு 15,825.800 கேஜி. இதில் நம்மளுக்கு எஃப்சிஆர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1.47, அதாவது 1.47. இதில் நம்மளுக்கு ஆவரேஜ் வெயிட்னு எடுத்துட்டா நம்மளுக்கு 1.585. இதில் நம்மளுக்கு டோட்டலாக ஃபீடு எடுத்துனோட அளவுன்னு எடுத்துட்டா நம்மளுக்கு 388 மூட்டை, அதாவது வந்து ஒரு மூட்டைக்கு 60 கிலோ, அதாவது 388 பேக் டோட்டலாக வந்து கோழி வந்து 33 நாளில் சாப்பிட்ருக்கு. டோட்டலாக நம்மளுக்கு 33 நாளில் வந்து நம்மளுக்கு 388 பேக் ஃபீடு சாப்பிட்ருக்கு. இந்த 388 பேக்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 பேக் வந்து வேஸ்டேஜ் போனது போக டோட்டலாக நம்மளுக்கு 380 பேக் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிறோம். அதாவது சாக்கு. இந்த சாக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6 ரூபா 50 பைசா. டோட்டலாக நம்ம அதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ண அமௌண்ட்டு 2522 ரூபா. நம்மளுக்கு இந்த பேட்சில் போட்ட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேட்டு 9 ரூபா 21 பைசா. அப்போ நம்ம டோட்டலாக வந்து கோழி பிடிச்சதுக்கு அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1,58,570 ரூபா டோட்டல் அமௌண்ட் வந்து வந்திருக்கு. இதில் நம்ம அடுத்து செலவுல பற்றி பார்க்கலாம். டோட்டலாக சுண்ணாம்பு பயன்படுத்துறோட செலவு நடத்தினா நம்மளுக்கு 780 ரூபா, மஞ்சிக்கு 11,000 ரூபா. அடுத்து நம்ம நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 450 ரூபா. அடுத்து கறிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5400 ரூபா. அடுத்து நம்ம கேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2350 ரூபா. அடுத்து நம்ம வேக்சினுக்கு செலவு பண்ணது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4800 ரூபா. அடுத்து டோட்டலாக ஒரு பேட்சோட மெடிசன் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 9430 ரூபா. அடுத்து நம்மளுக்கு ஒரு பேட்சுக்கு இபி பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2214 ரூபா. டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செலவு மட்டும் 36,424 ரூபா வந்து ஒரு பேட்சுக்கு செலவு வருது.
இந்த ஒரு பேட்ச் ரிசல்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் தண்ணியோட செலவு ப்ளஸ் ஆட்களுடைய சம்பளம் இது ரெண்டுமே நம்ம இந்த பேட்ச் ரிசல்ட் நம்ம எடுத்துக்கல. அது இல்லாமல் தான் நம்மளுக்கு 36,424 ரூபா செலவு. நம்ம சாக்கு சேல்ஸ் பண்ணதில் டோட்டல் அமௌண்ட்டு ப்ளஸ் நம்ம பேட்சோட இன்கம் ரெண்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1,61,093 ரூபா. இதில் நம்ம அந்த செலவை லெஸ் பண்ணோம்னா, அதாவது 36,424 லெஸ் பண்ண அப்படின்னா நம்மளுக்கு 1,24,669 ரூபா தான் இந்த பேட்சோட ப்ராஃபிட்டு லாபம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த 11,800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நமக்கு டோட்டல் அமௌண்ட்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1,24,669 தான் நம்மளுக்கு வந்த லாபமே சொல்லலாம். இன்றைய காலகட்டங்களில் புதிதாக பிராய்லர் கோழி பண்ணை ஆரம்பிக்கக்கூடிய பண்ணையாளர்கள் எல்லாரும் வந்து ப்ராஃபிட் இருக்கான்னு தான் கேட்குறீங்க. ஆனால் கோழி பண்ணையை பொறுத்த வரைக்கும் லாபம் இருக்குது, நஷ்டம் இருக்குது. ஆனால் நீங்கள் லாபத்தை மட்டும் கண்ணோட்டமாக வச்சுட்டு வந்து தொழில் ஆரம்பிக்காதீங்க. ஏன்னா அது இந்த பிராய்லர் கோழி பண்ணையை பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்சில் வரக்கூடிய இன்கம் வந்து அடுத்த பேட்சில் கரெக்டாக அதே மாதிரி வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பேட்சில் நம்மளுக்கு அதிக அளவில் வந்து மார்ட்டாலிட்டி வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு போன பேட்சை விட ஒரு 50% வந்து அமௌண்ட்டே வரும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு நஷ்டத்தை ஏற்படக்கூடிய தொழில் தான் இந்த பிராய்லர் கோழி பண்ணை. ஸோ அதனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் லாபம் நஷ்டம் ரெண்டுமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் ஒரு பேட்சோட ரிசல்ட் பற்றி பார்த்தோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பேட்சில் நம்மளுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய பண்ணையாளர்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.